அல்லாஹ்வுடைய தூதர் Muhammed ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்ஜு அன் தகூனு நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னah, அர்ஜு அன் தகூனு நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னah. நீங்கள் சொர்க்கத்திலே பாதி எண்ணிக்கையுடையவர்களாக இருப்பீர்கள் என்று ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். சஹாபாக்கள் தக்பீர் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னவுடன் தக்பீர் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். யார் இந்த சிறப்பை கொடுத்தது? யாரின் மூலமாக இந்த சிறப்பு கிடைத்தது? அல்லாஹ்வுடைய தூதர் Muhammed ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், நீங்கள் எப்படி தெரியுமா? ஒரு கருப்பான மாட்டில் ஒரு கருப்பான மாட்டில் ஒரு வெள்ளை முடி தெரிந்தால் அது எப்படியோ அது போன்றுதான் இந்த சமூகம் மற்ற சமூகங்களுக்கு மத்தியில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் Muhammed ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி